Hi friends, welcome to Suji Bites K G F. இன்றைக்கி நம்ம ஒரு மெழுகே இல்லாமல் ஒரு ஜீரக ரசம், கல்யாண வீட்டு ரசம் செய்யலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் நம்ம இப்போ பார்க்கலாம். அதுக்கு நான் வந்து கடாய் வச்சு நம்மளுக்கு காரத்துக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ வரமிளகா நான் சேர்த்துன்னு இருக்கேன். ஒரு பத்து வரமிளகா, ஒரு மூணு டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்து நல்லா இப்போ இது வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். எண்ணெய் எதுவும் விடாமல் கொஞ்சம் ட்ரை ரோஸ்ட், கொஞ்சம் ஒரு ரெண்டு சொட்டு எண்ணெய் விட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணி நல்லா வந்துட்டு இது நல்லா மணம் வர வரைக்கும் நம்ம வந்து இது வந்து ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கு முன்னாடி யாராவது சேனலுக்கு புதுசாக இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. கடைசி வரைக்கும் பார்த்துட்டு ஒரு லைக் ஒரு கமெண்ட் போடுங்க. பாருங்கள், நல்லா இது வந்து ரோஸ்ட் ஆகிடுச்சு. இப்போ இது வந்து நம்ம வேறு பா ஒரு வேறு த பாத்திரத்தில் வந்து எடுத்து வச்சுக்கலாம். நான் வந்து இப்போ இது வந்து மிக்சர் ஜாரில் வந்து போட்டு வைக்கலாம். ஃபுல்லாக இது வந்து சூடு ஆறட்டும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்துட்டு ஒரு ஐம்பது கிராம் துவரம் பருப்பு வந்து வேக வச்சு வச்சுருக்கேன். அந்த பருப்பும் இந்த மிக்சியில் சேர்த்துட்டு நல்லா ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வரலாம். இப்போ பார்த்திங்கன்னா கடாய் வச்சு ஒரு ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் விட்டு நல்லா வந்துட்டு நான் வந்து இது இதுக்கு புளி சேர்க்க மாட்டேன். இந்த த இந்த ரசத்துக்கு ஒரு வாட்டி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா ஒரு ஆறுலேருந்து ஏழு தக்காளி நல்லா பழமாக இருக்கிற தக்காளி வந்து நான் கட் பண்ணி அந்த எண்ணெய் விட்டேன் இல்லைங்களா, அதில் விட்டு நல்லா நம்ம வந்து இப்போ நான் அந்த எண்ணெயிலே வதக்கலாம். கூடவே ஒரு பத்து பல் பூண்டு வந்து நான் நசுக்கி சேர்த்துருக்கேன். கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு வாட்டி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். மறுபடியும் இதே ரசம் தான் நீங்கள் செய்வீங்க. அந்த தக்காளி எல்லாம் நல்லா சாஃப்டாக வெந் வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கிற கா அந்த வரமிளகா, ஜீரகம், பருப்பு அந்த பேஸ்ட் போட்டு நம்ம நல்லா வதக்கிட்டு நம்ம அந்த மிக்சி கழுவுன தண்ணி நம்மளுக்கு ரசத்துக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி வச்சுட்டு கொஞ்சம் இது ரசத்துக்கு நம்ம எப்படி வைப்போமோ அதே மாதிரி தண்ணி வச்சுட்டு உப்பு ருசிக்கு ஏற்ப உப்பு சேர்த்துக்கிறேன். கூடவே பார்த்திங்கன்னா கொஞ்சம் மஞ்சப்பொடி மஞ்சப்பொடி சேர்த்துட்டு நல்லா கொஞ்சம் கொதிக்க விடலாம். இது நல்லா இப்போ இது கொதிக்க விடலாம். நல்லா பாருங்கள், சலசலன்னு கொதிக்கணும் இது. அவ்வளோதான். இது வந்து நல்லா கொதித்த உடனே இப்போ இதுக்கு வந்து ஒரு தாளிப்பு, சிம்பிளான தாளிப்பு ஒன்று கொடுக்கலாம். ஒரு கடாயில் வந்துட்டு ஒரு ரெண்டு டீஸ்பூன் நெய் விட்டு இந்த கடுகு கடுகு கொஞ்சம், ஒரு காஞ்ச மிளகா, கொஞ்சோண்டு ஜீரகம், ஒரு வரமிளகா, பெருங்காயம் போட்டுட்டு நம்ம தாளித்து அதில் கொட்டலாம். அவ்வளோதான். மேலே வந்துட்டு நம்ம வந்துட்டு கொத்தமல்லி கருவேப்பிலை சேர்த்துட்டு அவ்வளோதான். தாளித்து கொட்டினதும் ஒரு கொதி வந்ததும் நம்ம இறக்கிக்கலாம். கண்டிப்பாக நீங்கள்.